அதன் காரணமாக கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்லாதிருக்கவும் கடற்கரை உணவு வசிக்கும் மக்கள் உடனடியாக தங்களது உடமைகளையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்ள சின்னூர் தெற்கு கிராமத்தில் அமைந்துள்ள பல்நோக்கு பாதுகாப்பு மைய கட்டிடத்திற்கு சென்று தங்களது உடமைகளையும் உயிரையும் பாதுகாக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது terra dei Ma bella che <muchas> di fare il male ama ama aveva aveva il desiderio மேலாண்மை துறை மூலம் சுனாமி எச்சரிக்கை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் கடற்கரை ஒட்டி வசிக்கும் பொதுமக்கள் பகுதியில் உள்ள பாதுகாப்பு மையத்திற்கு விரைவாக தங்களுக்கு தேவையான உரிமைகளுடன் சென்று பாதுகாப்பாக எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது மாவட்ட நிர்வாகம் சுனாமி எச்சரிக்கை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் கடற்கரை ஒட்டி வசிக்கும் பொதுமக்கள் சிநீர் தெற்கு பகுதியில் உள்ள பல்மோக்கு பாதுகாப்பு மையத்திற்கு விரைவாக தங்களுக்கு தேவையான உடல்வோகம் சென்று பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது yeah

厂里出事，别救我？别救我？我

வட்டாரம் மற்றும் கடற்கரை மற்றும் தென்னூர் தெற்கு பகுதியில் பகுதியில் சுனாமி ஒத்திகை நடைபெற்றது வித்தியேசமாக பத்து ஐம்பத்தி ரெண்டு சுனாமி வந்ததை தொடர்ந்து முன்னாடி வந்து எவார்பேஷ் மற்றும் சுனாமியின் கிடைக்க தொடர்ந்து எவார்பேஸ் மார்க்கு ஒரு ஐம்பது பள்ளி மாணவருக்கும் எழுபது பொதுமக்களும் ஆடு மற்றும் மாடுகள் ஆகியவை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் அவர்கள் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களாகவும் இதற்காக கட்டப்பட்ட சுனாமி கட்டிடம் தங்க வைக்கப்பட்ட உத்தியை நடைபெற்றது பத்து ஐம்பத்தி ரெண்டு சுனாமி தாங்கிய பிறகு அதுக்கு ஒரு மீட்பு பணியாக மேற்கொள்ளப்பட்டது பதினைந்து பேஷண்ட்ஸ் வந்து நம்ம எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணணும் அந்த பதினைந்து பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ரெண்டு பேர் வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க அந்த ரெண்டு பேரை வந்து ஜெயித்த மார்ஜுக்காக ஜிஹெச் வந்தாங்க இது இல்லாமல் ரெண்டு பேருக்கு வந்து சிதம்பரம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கும் ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம் லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மீதி அஞ்சு பேர் மட்டும் அந்த பரங்கிப்பேட்டை ஜிஹெச்சுக்கு வந்து ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம் பாதிக்க பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக சுனாமி சுனாமி மையங்களில் வந்து தங்க வைக்கப்பட்டார்கள் என்பதை தெரிவிக்கிறோம் இது ஒன்று ஒன்றாக சாலைகளிலேயே வந்து ஆகவே வந்து விழுந்த மின்கம்பங்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் சரி செய்திருக்கிறோம் சாலைகள் சாலைகள் வந்து நெடுஞ்சாலைத்துறையினும் உள்ள ஊரக ஊராட்சி ஊரக ஊராட்சித் துறையினரும் வந்து ஜே சிபி மற்றும் ஆகியோர் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் சாலைகள் வந்து சீசையும் பணியும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டார்